Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. அந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன நடக்க போகுதுன்னா, உலகமே வந்து கோடிக்கணக்கான இந்து மக்கள் வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம். இந்த ராமர் கோயில் கடந்து வந்த பாதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக இந்த ராமர் கோயிலை கட்டணும்னு நினச்சாங்க. ஆனால் வந்து முடியல. இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் வரைக்கும் வந்திருக்கு. அதோடைய சிறப்பம்சங்கள், அதோடைய கடந்து வந்த பாதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். புதுடெல்லியில் அயோத்தியாவில் ராமர் கோவில் கட்டலாம் என்ற வரலாறு சிறப்புமிக்க தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதில் வழங்கியது. பல நூற்றாண்டுகள் கடந்த பாதையை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு அப்போது அயோத்தியில் பாபர் மசூதி கட்டப்பட்டது. இது ராமர் பிறந்த இடத்தில் கட்டப்பட்டதாக சர்ச்சை. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அயோத்தி யாருக்கு சொந்தம் என்பதில் வன்முறை நடந்தது. அப்போது எழுபத்தி ஐந்து பேர் பலியானார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இரு மதத்தினரும் வழிபட ஏற்பாடு செய்யப்பட்டது. உட்பகுதியில் முஸ்லிம்கள், வெளிப்பகுதியில் இந்துக்கள் வழிபட வகை செய்யப்பட்டது. இருபுறம் சுவர் எழுப்பி மோதல் தவிர்க்கப்பட்டது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மசூதியில் ராமர் சிலை தென்பட்டது. இதற்கு முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இரு தரப்பினரும் மசூதிக்குள் நுழையாதவாறு அரசு பூட்டப்பட்டது. அயோத்தி சர்ச்சைக்குரிய இடம் என அறிவிக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அயோத்தியில் சிலைகளை யாரும் அகற்றக்கூடாது என பைசாபாத் நீதிமன்றத்தில் கோபால் சிங் விஷாராத் வழக்கு தொடர்ந்தார். இது சுதந்திரத்திற்கு பின் அயோத்தி தொடர்பாக நீதிமன்றத்திற்கு சென்ற முதல் வழக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பிரச்சனைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி பைசாபாத் நீதிமன்றத்தில் நிர்மோகி ஆகரா வழக்கு தொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பிரச்சனைக்குரிய இடத்தை தங்கள் வசம் தரும்படி பைசாபாத் நீதிமன்றத்தில் சன்னி மத்திய வக்பு வாரியம் வழக்கு தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பூட்டப்பட்ட மசூதியின் உள்ளே சென்று இந்துக்கள் வழிபடலாம் என மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். முஸ்லிம்கள் போராட்டம் வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சர்ச்சைக்குரிய இடம் முழுமையாக கோயில் என அறிவிக்க வேண்டும் என பக்தர்கள் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. பைசாபாத் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த நான்கு வழக்குகளும் மூன்று நீதிபதிகள் உடைய அலகாபாத் உயர்நீதிமன்ற பெஞ்சுக்கு மாற்றப்பட்டன. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை உத்தரப்பிரதேஷ் அரசு கையகப்படுத்தியது. அதை எதிர்த்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அரசே அந்த இடத்தை வைத்திருக்கலாம், எவ்வித கட்டுமான பணிகளையும் நடத்தக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டது. டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. கலவரத்தில் இரண்டாயிரம் பேர் பலியானார்கள்.
மார்ச் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அயோத்தி சென்று திரும்பிய கரசேவகர்கள் பயணம் செய்த ரயிலுக்கு குஜராத்தின் கோத்ராவில் தீ வைக்கப்பட்டது. இதில் ஐம்பத்து எட்டு பேர் பலியானார்கள். தொடர்ந்து ஏற்பட்ட கலவரத்தில் இரண்டாயிரக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஏப்ரல் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு சர்ச்சைக்குரிய இடம் யாருக்கு சொந்தம் என முடிவு செய்ய அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அமர்வு விசாரணையை துவக்கியது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மசூதி இருந்த இடத்தில் கோயில் இருந்ததற்கான சான்று இருப்பதாக தொல்லியல் நிபுணர்கள் ஆய்வில் தெரியவந்தது. செப்டம்பர் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு பாபர் மசூதி இடிப்பில் ஏழு ஹிந்து தலைவர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அத்வானிக்கு எதிராக ஆதாரங்கள் இல்லை எனவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. ஜூலை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு சர்ச்சைக்குரிய இடத்தின் வளாக சுவரில் வெடி பொருட்கள் ஏற்றிய ஜீப் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதல் நடத்தியவர்களில் ஆறு பேரை பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். ஜூலை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பாபர் மசூதி இடிப்பு வழக்கு விசாரணைக்காக அமைக்கப்பட்ட லிபரான் கமிஷன் அறிக்கையை பதினேழு ஆண்டுகளுக்கு பின் சமர்ப்பித்தது. இந்த அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. செப்டம்பர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இரண்டு புள்ளி எழுபத்து ஏழு ஏக்கர் நிலத்தில் மூன்றில் ஒரு பகுதி ராம் லாலா அமைப்புக்கும், மற்றொரு பகுதி நிர்மோகி அகாரா அமைப்புக்கும், மூன்றாவது பகுதி சன்னி வக்பு வாரியத்திற்கும் பிரிக்க வேண்டும். மூன்று மாதத்துக்கு பின் பணி தொடங்க வேண்டும் என அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மே மாதம் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. அதைத் தொடர்ந்து அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மூன்று தரப்பினர் உள்ளிட்ட பதினான்கு மேல் முறையீட்டு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. பிப்ரவரி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் என பா. ஜ. மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி உச்சநீதிமன்றத்தில் மனு. மார்ச் இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இப்பிரச்னை குறித்து நீதிமன்றத்திற்கு வெளியே சமரசம் ஏற்படுத்தலாமா என உச்சநீதிமன்றத்தின் அப்போதைய தலைமை நீதிபதி கேஹர் யோசனை தெரிவித்தார். பிப்ரவரி எட்டு, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வழக்கு தொடர்பான தனிநபர் மேல்முறையீட்டு மனுக்களை உச்சநீதிமன்றம் விசாரித்தது. மார்ச் பதினான்கு, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சுப்பிரமணிய சுவாமி தாக்கல் செய்த மனு உள்ளிட்ட அனைத்து இடைக்கால மனுக்களையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. செப்டம்பர் இருபத்தி ஏழு மசூதிகள் என்பது இஸ்லாமுடன் ஒருங்கிணைந்ததில்லை என ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஏழில் அளித்த தீர்ப்பை ஐந்து நீதிபதிகள் அமர்வுக்கு அனுப்ப வேண்டிய அவசியமில்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நவம்பர் ஒன்பது இரண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலத்தில் கோயில் கட்டுவதற்கு மூன்று மாதத்திற்குள் அமைப்பை உருவாக்க வேண்டும். முஸ்லிம்கள் மசூதி கட்டிக் கொள்ள அயோத்தியில் ஐந்து ஏக்கர் மாற்றும் இடம் வழங்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஷாத்ர என்ற அமைப்பின் மூலமாக ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கரு இடத்தில் அதை சுற்றியுள்ள ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான எழுபது ஏக்கர் நிலத்திலும் சேர்த்து பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் அமைக்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சுப போக சுப வேளையில் பாரத பிரதமர் மோடி அவர்களால் ஆலய நிர்மாணத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா ராமன் அருளால் இனிதே நடைபெற்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்குமே வந்து இந்த ராமர் கோயில் பாபர் மசூதி சம்மந்தப்பட்ட கேஸ்கள் வந்து நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு வழியாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டு விழா வந்து ராமன் அருளால் இனிதே நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் நாளை நடைபெற உள்ள கும்பாபிஷேகத்தினால என்னென்ன நன்மைகள் வந்து கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஐநூறு ஆண்டுகளாக கனவு வந்து நினைவாயிடுச்சு. அதை பற்றி நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான இந்துக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அயோத்தி ராமர் ஜென்ம பூமியில் பிரம்மாண்ட ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துடன் வரும் இருபத்தி இரண்டில் திறக்கப்பட உள்ளது. ராமாயணத்தில் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கான தேதி குறிக்கப்பட்டதும் அயோத்தி நகரமே தேவலோகம் போல் ஜொலித்து திருவிழா கோலம் பூண்டதாக படித்திருப்போம். ஆனால் ராமர் கோவிலுக்கான கும்பாபிஷேகமே தேதி குறிக்கப்பட்டிலிருந்து அயோத்தி நகரம் இப்போது அப்படிதான் காட்சி அளிக்கிறது. கும்பாபிஷேகத்திற்கு நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கானோர் பங்கேற்று உள்ளனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் வந்து ராமர் கோயிலுடைய ஆர்கிடெக்ட் வந்து பார்க்கலாம். இந்த ராமர் கோயிலை வந்து கட்டுறதுக்கான எவ்வளோ வந்து செலவழிச்சாங்க, அதோடைய கட்டமைப்புகள் பார்க்கலாம், கட்டிடங்களுடைய என்னென்ன மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதோடைய சிறப்பு அம்சங்களை அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.